இது எங்களுடைய உட்கட்சி விவகாரம், எங்களுக்குள் பேசிக் கொள்வோம் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெற இருக்கும் இடத்தை ஆய்வு செய்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், வருகின்ற மே மாதம் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் ஏராளமானோர் பங்கேற்க உள்ளார்கள். பாமகவில் நடப்பது எங்களுடைய உட்கட்சி விவகாரம், எங்களுக்குள் நாங்கள் பேசிக் கொள்வோம். ஐயா ராமதாஸ் வழிகாட்டுதலுடன் அவருடைய கொள்கையை நிலைநாட்ட பாமகவை ஒரு கட்டத்தில் ஆளும் கட்சியாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் கடுமையாக அனைவரும் உழைப்போம் என்றார். பாமக தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸை செயல் தலைவராக மாற்றி அந்த கட்சியின் நிறுவனர் தலைவருமான ராமதாஸ் அறிவித்திருந்தார். பாமகவின் தலைவராக தான் பொறுப்பேற்றுக் கொள்வதாக கூறியிருந்தார். தந்தை மகனுக்கான மோதல் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி குழப்பத்தையும் ஏற்படுத்தியதால் மீண்டும் அன்புமணி ராமதாஸை பாமகவின் தலைவராக நியமிக்க கோரி குடும்ப உறுப்பினர்களும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் சமாதான பேச்சுவார்த்தை செய்தார்கள். இருப்பினும் தன் முடிவிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என ராமதாஸ் உறுதியாக உள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.